வணக்க மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவின் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை புறக்கணித்த தங்கத்தமிழ்ச்செல்வன், காரணம் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தவர்தான் தங்கத்தமிழ்ச்செல்வன். அவர் கட்சியில் இருந்த சில நாட்களிலேயே கொள்கை பரப்பு செயலாக பதவியையும் தூக்கி கொடுத்தார்கள் மு க ஸ்டாலின் அவர்கள். பின்னரே அவர் தேனி வடக்கு மாவட்ட செயலாகவும் நியமனம் செய்யப்பட்டாராம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனை எதிர்த்து தேனி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி வாகை சூடியிருந்தார். அது மட்டுமன்றி அதிமுகவின் கொள்கையை பாரம்பரிய திமுக வெறுப்பாக இருக்கும் நிலையில் அதிமுகவிலிருந்து தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் திமுகவிற்கு சென்றதால் அந்த மாவட்டத்தில் அவருக்கு ஒரு பெரிய ஆதரவும் கிடைக்கவில்லையாம். திமுக தலைமையின் கரிசனம் இருப்பதால் மட்டுமே தேனியில் தனக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்ட பணிகளை மட்டுமே பார்க்கும் ஒரு பார்வையாளர் போலவே தங்கத்தமிழ்ச்செல்வன் செயல்படுவார் என்றும் அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கிறது. அது மட்டுமின்றி நாளுக்கு நாள் அவர் தேனியில் திமுக உட்கட்சி அரசியலை எதிர்த்து போராட வேண்டியிருந்ததாம். அதாவது தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு ஆண்டிப்பட்டி திமுக எம்எல்ஏ மகாராஜனுக்கும் எப்போதும் ஏழாம் பொருத்தமாகவே இருந்து வந்ததாம். இந்த நிலையில்தான் சமீபத்தில் அந்த பனிப்போர் அரசு நிகழ்ச்சி ஒன்றில் பகிரங்கமாக வெடித்ததாம். ஆண்டிப்பட்டியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் அவர்கள் தொடக்க விழாவில் கூட மேடையிலே வைத்து தங்கத்தமிழ்ச்செல்வனை ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் அவர்கள் அவமதித்தார் என்றும் செய்திகள் வெளிவந்தன. அது மட்டுமின்றி ராஸ்கல் உள்ளிட்ட அநாகரிக வார்த்தைகள் எல்லாம் சொல்லியும் தேனி எம்பியும் மாவட்ட செயலருமான தங்கத்தமிழ்ச்செல்வனை அவர் திட்டியது அனைத்து ஊடகங்களுமே வெளியானதாம். இது தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு அந்த மாவட்டத்திற்கு பெருத்த அவமானமாக மாறிப்போனதாம். ஒரு மாவட்ட செயலாளருக்கே இந்த நிலைமையா? அவர் என்னுடைய தன்னுடைய ஆதரவாளர்களிடம் குமுறியதோடு கட்சி தலைமைக்கும் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவுபடுத்தியுள்ளார். அது மட்டுமின்றி திமுக தலைமை ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் அவர்கள் அழைத்து கண்டித்து எச்சரிக்கை என்று எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில்தான் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு ஏமாற்றம் மட்டுமே கிடைத்ததாம். அவர் நினைத்தது போல எந்த ஒரு கண்டிப்பும் வரவில்லை என்பதால் அதிர்ந்து போன தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை ஆதரவாளர்கள் மத்தியிலே கொட்டி தீர்த்தாராம். ஆனால் எதுவும் இருந்து அவர் கட்சி தலைமையின் கவனத்தை ஈர்க்கும் தன்னுடைய அதிருப்தியும் வெளிப்பட்டு வெளிப்பட ஒரு திட்டம் போடுகிறாராம். அதாவது இந்நிலையில் நேற்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திமுக மாவட்ட செயலர் கூட்டம் சென்னை அறிவாலயத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தேனி வடக்கு மாவட்ட செயலாக தங்கத்தமிழ்ச்செல்வன் பங்கேற்க வேண்டும். ஆனால் அவர் சென்னையிலிருந்து அந்த கூட்டத்திற்கு செல்லாமல் புறக்கணித்துள்ளாராம் என்ற செய்திகள் வெளிவந்தன. ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் மேடையிலே தன்னை அமைத்தது தகாத வார்த்தைகளை பேசியதும் திமுக தலைமையை அவர்கள் கண்டிக்காத நிலையில் தன்னுடைய அதிருப்தியும் அவர் வெளிக்காட்டியுள்ளார். அது மட்டுமின்றி அவர் மாவட்ட செயலர் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்பதை செய்திகள் வெளிவந்தன. உண்மையிலே அவர் மாவட்ட செயலர் கூட்டத்திற்கு செல்லவில்லை என்றால் அறிவாலயம் வரை சென்ற அவர் கூட்டத்தில் பங்கேற்காமல் திரும்பி வந்து விட்டாராம் என்றும் கூறப்பட்ட நிலையில்தான் அவரை தொடர்பு கொண்ட விளக்கம் கேட்டோம். ஆனால் அவரோ நான் கூட்டத்தில் பங்கேற்றேன் என்று மாவட்ட செயலர் கூட்டத்தில் நான் பங்கேற்கவில்லை என்றும் சொல்வது தவறான தகவல் என்றும் செய்திகள் வெளிவந்தன. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.